பரம ஏழையா இருக்கோம், இல்ல வந்து நல்லா சம்பாதிக்கிறோம், கையில ஒரு பைசா இல்ல, ரொம்ப வறுமையில இருக்கோம், சாப்பாட்டுக்கே வழி இல்ல, இந்த மாதிரி இருக்கிறவங்க யார் வேணாலும் இதை பண்ணலாம். ரெகுலரா வந்து எல்லாருமே இதை பண்ணிட்டு வரலாம் இந்த பரிகாரத்தை. இதை வெள்ளிக்கிழமை தான் பண்ணணும். வெள்ளிக்கிழமை தொடர்ந்து நீங்க பண்ணிட்டு வர உங்க வாழ்வுல வந்து பணத்துக்கு பஞ்சமே இருக்காது. இப்ப இருக்கிற இதுவும் தீந்துரும். இப்ப இருக்கிற ஏதாவது கடன் பிரச்சனை இருந்தது, ஏதாவது இருந்ததுன்னா அத்தனையும் தீந்துரும். இதை பண்ணி பாருங்க. கிராம்பு வச்சுதான் பண்ண போறீங்க. ஏற்கனவே நான் கிராம்பு பரிகாரம் ஒண்ணு சொல்லியிருக்கேன். இப்ப இது இன்னும் வந்து பவர்ஃபுல்லான கிராம்பு பரிகாரம், ரொம்ப எளிமையான பரிகாரம், எல்லாரும் பண்ணலாம். நீங்க வந்து உங்க வீட்டுல வந்து யார் வேணாலும் பண்ணலாம். ஆனா வெள்ளிக்கிழமை தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. அதே சமயத்துல நீங்க வந்து எந்த மதத்தினரா இருந்தாலும் உங்க கடவுளை நம்பிட்டு நீங்க இதை பண்ணுங்க, அவ்வளவுதான். உங்க கடவுளை வேண்டிட்டு நல்லா கும்பிட்டு நீங்க இதை பண்ணலாம். ஓகேங்களா? ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan DIVINE BLISS. Channel subscribe பண்ணி பாருங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜ் ஃபாலோ பண்ணுங்க. எல்லா பிரச்சனையிலேருந்து வெளியில வர முடியும். தவறான முடிவு எதுக்குமே போக வேண்டாம். உங்க பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய பல இது இருக்கு, தாந்திரிக பரிகாரங்கள்லாம் இருக்கு. எல்லா மதத்தினரும் செய்யக்கூடிய பரிகாரங்கள் இதெல்லாம். எதையுமே கண்டு நீங்க பயந்து ஓட வேண்டிய அவசியம் இல்லை. நான் இங்க வந்து உங்களுக்கு வெள்ளிக்கிழமை பண்ணக்கூடிய பரிகாரத்தை சொல்லியிருக்கேன், செய்யுங்க. நீங்க எந்த மதமா இருந்தாலும் உங்க மதத்துக்கு ஏத்த மாதிரி இதை உபயோகிச்சுக்கோங்க, அவ்வளவுதான். நான் வந்து இங்க சொல்லியிருக்கிறது இந்து மத பிரகாரம் சொல்லியிருக்கேன். ஆனாக்க யார் வேணாலும் இதை செய்யலாம். உங்க மத பிரகாரம் நீங்க செஞ்சுக்கோங்க, உங்களுடைய பிரேயர் ரூம்ல செஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? அதோட இல்லாம என்னுடைய உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால் அது தீரலைன்னாக்க எனக்கு பேரு, ராசி, நட்சத்திரம், உங்களுடைய பிரச்சனை என்னன்னு அனுப்புங்க. ஆன்மீக பொருட்கள் நிறைய இருக்கு. வசிய பவுடர், தாயத்து எல்லாமே நிறைய இருக்கு ஆன்மீக பொருட்கள். அது சக்தியூட்டப்பட்ட ஆன்மீக பொருட்கள். அதை கொடுத்து உங்களுக்கு ஏதாவது சுவிட்ச் வேர்டு, மந்திரங்கள் இதெல்லாம் இருக்கிறதுனால அதை சொல்லி கொடுத்து உங்களுக்கு அந்த பிரச்சனையை சரி பண்றதுக்கான வழிமுறையை நான் கத்துக் கொடுக்குறேன். இதை தவிர எங்கிட்ட வந்து தலைமுடி வளர்றதுக்கு, மங்குக்கு, இயற்கை டை, முட்டி வலி, முழங்கால் வலிக்கு, சுகருக்கு, இன்னும் வந்து உடம்பு எடை குறையறதுக்கு, இந்த மாதிரி எல்லா HERBAL PRODUCTS வீட்லயே நான் தயாரிக்கிறேன். உங்களுக்கு வேணுமானாக்கா நீங்க என்ன காண்டாக்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? இப்ப நம்ம வந்து இன்னைக்கு வெள்ளிக்கிழமை பரிகாரத்தை பார்க்கலாம். வெள்ளிக்கிழமைங்கிறது வந்து ஒரு முக்கியமான நாளுங்க. அந்த நாள்ல வந்து பணச்செழிப்பு வந்து அதிகமாகும். அதை வந்து நம்ம இன்னும் வந்து மேல் மேல நம்ம வந்து செய்யற சில பரிகாரங்கள்னால அதை வந்து இன்னும் மேல் மேல அதிகரிக்க முடியும். பண செழிப்பு நார்மலாவே வெள்ளிக்கிழமை அதிகமா இருக்கும். அந்த வெள்ளிக்கிழமை வந்து பூஜை பண்றதுங்கிறது, சாமி கும்பிடுறதுங்கிறது எல்லா இடத்துலயுமே நடந்துட்டே தான் இருக்கும். எல்லா மதத்தினர்கிட்டயும் இருக்கும். அதே வந்து நீங்க இன்னும் கொஞ்சம் வந்து அதை வந்து மேற்கொண்டு செய்யறதுக்கு தான் நான் இங்க வந்து சில பரிகாரங்களை சொல்லியிருக்கேன். இதை வந்து கட்டாயம் நீங்க வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை செஞ்சுட்டு வாங்க. எவ்வளோ வறுமையில இருந்தாலும் நீங்க வந்து பெரிய பணக்காரன் ஆயிடுவீங்க. 100% இது உறுதியா நடக்கும். சின்னதா மண் அகல் எடுத்துக்கோங்க. அதுல தீபம் எண்ணெயை ஊத்திட்டு 5 கிராம்பு போட்டுட்டு பஞ்சு திரி போடுங்க. போட்டுட்டு நீங்க என்ன பண்ணுங்கனாக்கா கிழக்கு பார்த்து இல்லைன்னா வடக்கு பார்த்து தீபத்தை ஏத்துங்க. நீங்களும் கிழக்கு பார்த்து இல்லைன்னா வடக்கு பார்த்து உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு உங்களுடைய மகாலட்சுமியே நமக இந்த மந்திரத்தை, இல்லைன்னா ஸ்ரீம் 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 இதை வந்து 108 தடவை சொல்லி அந்த தீபத்துக்கு பக்கத்துலயே நீங்க ஏதாவது ஒரு பிளேட் மாதிரி வச்சுட்டு குங்குமம் போடுங்க, இல்லைன்னா மஞ்சள் போடுங்க. போட்டுட்டு நீங்க என்ன பண்ணுங்கன்னாக்கா அந்த தீபத்தை அப்படியே எடுத்துட்டீங்கன்னாக்கா வடகிழக்கு மூலையில கொண்டு போய் அதை வச்சிடுங்க. அந்த மூலையில வச்சுட்டு நீங்க அது பாட்டுக்கு அது எரிஞ்சிட்டு இருக்கட்டும். இதை வந்து நீங்க காலையிலயோ இல்ல மாலை 6 மணிக்கு 6ல இருந்து 8 நீங்க இதை பண்ணலாம். காலம்பரை நீங்க பிரம்ம முகூர்த்தத்துல பண்றாலும் பண்ணலாம், இல்லைன்னா நடுவுல எந்த டயத்துல வேணாலும் பண்ணலாம். மத்தியானம் டைம் கிடையாது. காலம்பரை 8 மணிக்குள்ள இல்லைனாக்கா சாயந்தரம் 6ல இருந்து 8 இதை பண்ணிடுங்க. அடுத்தது என்ன பண்ணுங்கன்னாக்கா சாம்பிராணி போடுங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கட்டாயம் சாம்பிராணி போடுங்க. அந்த சாம்பிராணி இதுல வந்து 5 கிராம்பையும் போட்டு எரிச்சிடுங்க. இந்த புகை வந்து வீட்டுல மொத்தம் பரவட்டும். எதுக்குனாக்கா இது வந்து தீய சக்தி எதிர்வினை ஏதாவது இருந்ததுனாக்கா, இல்ல உங்க வீட்டுல வந்து ஏதாவது பிரச்சனைகள்லாம் இருந்தது, குடும்பத்துல சண்டை சச்சரவு எது இருந்தாலுமே, ஏன்னா பணம் இல்லைன்னா எல்லா இடத்துலயும் அதெல்லாம் வரும், அது எல்லாத்தையுமே அது வந்து நீக்கிடும். இதுவும் கட்டாயம் வெள்ளிக்கிழமை நீங்க பண்ண வேண்டியது. அடுத்தது நீங்க என்ன பண்ணுங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கிராம்பை வந்து கொஞ்சம் பொடிச்சு வச்சுக்கோங்க. எப்பவுமே கிராம்பை பொடிச்சு வச்சுட்டு அதுல ஒரு கொஞ்சம் எடுத்து ஒரு கொஞ்சோண்டு எடுத்துட்டு நீங்க குளிக்கிற தண்ணியில கலந்து குளிச்சிடுங்க. இதை காலம்பரை நீங்க வந்து குளிக்கிற தண்ணியில கிராம்பை கலந்து குளிச்சுட்டு வந்து இந்த பூஜையை செய்யும் பொழுது பிரமாதமா இருக்கும். நிறைய வந்து பண வரவு வரும். உங்களுக்கு சந்தோஷம் தானாவே வருங்க. பணத்தினால மட்டும் சந்தோஷம் கிடையாது. ஆட்டோமேட்டிக்கா வீட்டுல வந்து எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு. உங்களுடைய நிறைய நேர்மையான வழியில நீங்க என்ன செஞ்சீங்கனாலும் அது வந்து சக்சஸ் ஆகும். வீட்டுல வந்து சந்தோஷம் இருக்கும். தீய சக்தி எல்லாம் ஓடி போயிடும். ரொம்ப வந்து மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையா இருக்கும். இதை பண்ணி பாருங்க. இதை நான் அவசரமா எதுக்கு போடுறேன்னா உங்களுக்கு வெள்ளிக்கிழமை இதை சொல்லிடணுங்கிறதுக்காக தான் அவசரமா போடுறேன். இன்னும் மேல டிப்ஸ் வேணும்னா Mala Shan Divine Bliss YouTube channel subscribe பண்ணி பாருங்க. உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா பேரு, ராசி, நட்சத்திரம், உங்க பிரச்சனை என்னன்னு வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. கட்டாயம் உங்களுக்கு வந்து நான் அந்த பிரச்சனையை தீர்க்கறதுக்கான வழிமுறையை கத்துக் கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.